நமக்கா நம்மளெல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க. நாளைக்கு வந்தாங்க இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்களெல்லாம் பார்க்கணும்.
ம். <laughs> கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். இவங்கெல்லாம் இந்த வாழையூரோட உழைப்பாளிகள். வாழையூரா பரகம்பியா? நீங்களாம் பரகம்பி தானே?
திறக்கமிங்க திறக்கமிங்க.
ஆமாம். இது எங்கள் வயல் நாற்று பறிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்து வயலில் நாற்று நட்டுருக்காங்க.
இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க, உங்கள் ஊர் ஆளுங்க தான் செய்யணும்.
எதுமா
உழைப்பாளிங்க.
உங்கள் ஊருக்கு நீங்கள் இதாக இருக்கலாம். ஆனால் வந்து நான் சொல்கிறேன் எங்கள் ஊரை பற்றி.
சரி சரி. ஓ, தண்ணிலாம் நிறையா இருக்குது. செலவு தானே, நாளைக்கு ஒரு பாது கொடுக்கலாம். நம்மளை செல்லு எடுத்து எடுத்து போட போகிறாங்க.
<laughs>
சார் லீவ் போட்டு
எல்லாரும் குனிஞ்சப்பா சார், எல்லாரும் குனிஞ்சப்பா போட்டா பிடிக்காத
ஆ
நீ என்னக்கா நீ வேணா பேசிக்கிட்டு தின்னுக்கிட்டு நின்றுக்கிட்டு அங்கே அவர்கிட்ட அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கிற?
நாய் போட்டு. அதான் யாரு நான் தலைக்கெல்லாம் நான் துண்டு கட்டினதில்ல.
ஆ ம் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு நீ என்ன போட்டா பிடிக்க வேணாங்கிற? ஏன் போட்டா பிடிங்க நீங்க? அவன் மேலே நிற்கிறவன் நிற்கிட்டான்.
ஏன் நீ மட்டும் பார்த்தா உனக்கு என்னம்மா வைக்கிறீங்க?
ம்
எனக்கு இருக்கிற தொந்தரவு உனக்குதான் இல்ல. கம்முன்னு இரு.
ஏழாலு எங்களுக்கு தொந்தரவே வேணாம், எங்களுக்கு வேலையே வேணாம்.
போய் உன் மகன்கிட்ட சொல்ல.
எங்களுக்கு தொந்தரவு ஏன் அல்ல ஆற்றுல விட்டு தொல்லைய துறையில விட்டு நம்ம மருமா கட்டி வச்சுட்டா நமக்கு ஏன் சொல்ல? கம்பேரு பார்க்கலையே. இதெல்லாம் பிரச்சனை தான் வேலை கூடாது. வந்துட்டா சந்தோஷமா
நம்மளை
அவங்க போய் அந்த செல்லுல எதுக்கு எடுக்கிறாங்க? உங்க வண்டவளத்தை தண்டவளத்தை காட்டத்தான் செல்லுல எடுக்கிறாங்க.
ஏம்மா நீ வேற.
இந்த மாதிரி இந்த ஆள் வந்தாங்க, ஆட்டை இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கோசரம்.
ம்
அதெல்லாம் நல்லாவே இருக்கும்.
ம் ம் உங்களாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரும் வீடியோவில் பார்ப்பாங்க.
ராசாமி, ஏன் நீங்க
ஒரு கத்தை கொடுங்க. ஒரு ஒரு
என்ன
நடுங்க நடுங்க.
அவ்வளோதான்.
கண் பார்த்தா கை செய்யும்.
ம் கண் பார்த்தா கை செய்யுமா?
என்னன்ட்டு பார்த்துட்டு நின்னாரு.
சரி பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
இப்ப நடப்புறாரு.
ஏன்னா எத்தனை இதில் எண்ணிலாம் வேணுமா? ஒன்று அப்படிலாம் கிடையாது.
என்ன வேணாம், இப்ப பாருங்க இப்படி வைங்க, புரிஞ்சுக்க.
சும்மா ஒரு பிடிச்சி அப்படி எடுக்கிற மாதிரி.
எப்படி உங்க கைக்கு வருதோ வாட்டம் அந்த மாதிரி வைங்க.
ஓகே,
அப்புறம் ரைட்டு சொல்லும், ரைட்டு சொல்லுவாங்க, மார்க் சொல்லுவாங்க, ரிசல்ட் சொல்றவங்க அவங்க.
சும்மா வச்சு அமுக்க வேண்டியதானே, வேற எதுவும் பண்ண தேவையில்ல.
சும்மா லேசா பாருங்க, இப்படி வைங்க.
ம் ம் ம்
பாரு லேசா அப்படி எடுக்கிறீங்களா? பாருங்க இப்படி வைங்க, உள்ளார போயிடும். ரொம்பவும் அழுத்தக்கூடாது.
ஓகே.
ம்
உனக்கா ஐயா அந்த சனம் நீ இத்தனை பேர் இருந்துக்கிட்டு சாமிரா ஒருத்தி வரலையே, ஒருத்தி அக்கம் பக்கம் ஒரு மனுஷரை காணோம். இந்த அங்கமலை கூட காணாம அவன்
நான் ஒரு பயிர் சேர்க்கணும்.
சேர்த்துக்கணுமா?
ம்
சரி.
யாரு சொல்றாங்கன்னா சுரேந்திர முண்டாட்டி சொல்லுது, என்ன ஒன்னே காணோம் உங்க
வருங்காலத்தில் எல்லாரும் இப்படி தான் வந்து பண்ண போகிறாங்க பாருங்க.
ம்
அப்படின்னு.
எல்லா தொழிலையும் விட்டுட்டு
நானும்
விட்டுட்டு இந்த வேலை தான்
இந்த
சாயந்தரம் அப்பதான் காட்டுல
மெயின்.
வேலை தான் நடக்க போகுது.
இருந்து வந்தேன். வந்துட்டு கேட்டுட்டு ஓடுனேன்.
அதுக்கு முன்னோட்டம் தான் இப்போ நான் விக்கி மாதிரி ஆளுங்கெல்லாம்
கேட்டுட்டு போனேன், போய் குளிச்சுக்கிட்டு சோறு குழம்பாக்கி
ம்
சரி விவசாயத்தை பண்ணுவோம்
ம்
தின்னுட்டு நான் இங்கே வரலான்னு வந்தேன்.
அப்படின்னு இறங்குறோம்.
பிள்ளைக்கு காய்ச்சல் வரையா அவன் அழுதுக்கிட்டு நான் இங்கே கிடப்பேன், இங்கேயே படுத்துக்கிட்டேன், இல்லைன்னா நான் வராது என்னம்மா அப்படின்னு. இப்போ பாரு அக்கா வருங்க பிள்ளைகளுக்குன்னு அந்த பிள்ளைங்க
ஃபுல்லாக அப்படியே எல்லாரையும் கவர் பண்ணிவிட்டு
ம்.
கிளம்ப ஆம்பளை பிள்ளை கிடக்கும், அது தனி கிடக்கும் இருந்துச்சு.
சும்மா ஏதாவது பேசுகிறனோட பேசிட்டு எடுத்து க்ளோஸ் பண்ணு.
அப்புறம் சரின்ட்டு நம்ம இருந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீலாலாம் தான் வந்தா, அவங்கெல்லாம் ஆட்டோவில் வந்துட்டு போயிட்டாங்க.
மாற்றம் இருக்கும்.
மூணு மூணு பேர்த்துல
ரொம்ப கிட்ட வேணும்.
என்ன ரொம்ப கிட்ட வைக்கிறேனா? சும்மா கையில் சொருனா போதுமா?
ம் அதில் சோறும் போடணும்.
ஆ ஓகே.
எப்பா சாரை மெயினாக எடுப்பா,
ம்
ஃபேஸ்புக்கில் போட்டுடலாம்.
அப்படியே சேத்துல பிடிச்சிக்குமா?
ஆமாங்க.
அம்மாலே நட்டு சாறு இப்படி நட்டுருந்தா எதுக்கு இத்தனை நாள் விடணும்? ரெண்டு பேருமே நட்டுருக்கலாம்.
ம் நாலு நாள் அஞ்சு நாளுக்கு மேலே ஆகும்.
அம்மாலும் அஞ்சு நாளையில நட்டுட்டா போதும்ல.
அப்படியா?
ம், ஆளுக்கு அலைச்சல் செலவு இல்லை, காசு செலவு இல்லை.
இல்லையா, அப்படியே இருந்தாலும் அது அது அவங்கவுங்க தொழில் ஒன்றும் அவங்களுக்கு தானே தெரியும்.
அந்த DOCTOR பயிர் பிரிக்கிறாங்க பாரு எப்படி, அவங்க மாதிரி பிரிச்சா ஒரு வாரத்துக்கு கூட நட முடியாது.
அம்மா இதெல்லாம் இது அது பேர் என்ன கோரப்புல்லு.
எப்பா நீ பார்த்துட்டு விற்கணும் சொல்லுப்பா, அது நஞ்ச ஓட்டுற வேலை இருக்கு விற்கிறதுக்கு.
ம் அப்படியா?
ஆமாம்.
ஆ நஞ்ச கொஞ்சம் அது ஓட்டணும் நாத்தங்காய்ச்சி.
இதோ வந்துடுறேன்.
அப்பா மராண்ட போயிட்டாராப்பா?
ஆ போயிட்டாருமா.
அப்ப நீ அந்த நஞ்ச அதை பார்த்து.
ஆ விக்கி, எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடு. அந்த.
ஆ ஆ இங்கேருந்து அவங்கெல்லாம் எட்டு எட்டரை தான் வருவாங்க.
அது அதான் அசலூர்.
அங்கே வந்து ஒம்பது மணி ஆகி போயிடும். ஒம்பது ஒம்பது பத்து மணி ஆகி போயிடும் நாற்றுல உட்கார்றதுக்கு. நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் ஆள் சொல்ல சொன்னீங்க, நான் ஆள் சொல்லணும் சொல்லிட்டேன். நான் என்ன பண்ணு நீங்கள் தான் சொல்லணும்.
சரி.
நாலு ஆளா?
ம், அதுதான்.